கழுத்தில் எவ்வளோ கருமை இருந்தாலும் சரிங்க, வெறும் 5 நிமிஷத்தில் அழகாக நம்ம அதை போக்கிடலாம். கடையிலேருந்து நம்ம ஏதோ க்ரீம் எல்லாம் வாங்கி அப்ளை பண்ணியிருப்போம். கண்ணுக்கு கீழே கருமை இருக்குது, கழுத்தில் கருமை இருக்குது, அதே போல் முகத்தில் திடீர்னு கருமை வந்துடுச்சு, கை முட்டி கால் முட்டி இந்த மாதிரி எந்த இடத்துல கருமை இருந்தாலும் சரி ரொம்ப ஈஸியாக நம்ம இதை போக வைக்க முடியும். இதுக்காக நம்ம கடையிலேருந்து எந்த பொருளும் வாங்கணும் அவசியம் கிடையாது. ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக நல்ல வேலை செய்யக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு கூட சொல்லலாம். இது நம்ம சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக யூஸ் பண்ணலாங்க. இதுக்காக நம்ம கடையிலேருந்து ஒரு க்ரீம் வாங்கி யூஸ் பண்ணால் கூட ரொம்ப யோசிப்போம், இதுலேருந்து நமக்கு பக்க விளைவுகள் ஏதாவது வருமா அப்படின்னு. ஆனால் இதை நம்ம யூஸ் பண்ணுறதால 100% நமக்கு எந்த விதமான பக்க விளைவுகளும் ஏற்படாது. அதுக்கு பதிலாக அந்த கருமை படர்ந்த இடங்களெல்லாம் நல்லா பளிச்சுன்னு மாற்றுறதுக்கு இது சூப்பராக வேலை செய்யும். இதுக்காக நம்ம ஒரு பவுலோ ஒரு பாத்திரமோ இதே மாதிரி எடுத்துக்கலாம். அதில் ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. ஒரு எலுமிச்சப்பழம் எடுத்துக்கிறேன். வாடி போன எலுமிச்சப்பழமாக இருந்தாலும் பரவாயில்லை, அல்லது ஃப்ரெஷ்ஷான எலுமிச்சப்பழம் இருக்குதுன்னா நீங்கள் தாராளமாக அதையே பயன்படுத்திக்கலாம். எலுமிச்சப்பழத்தை இதே போல் பாதியாக கட் பண்ணி அப்படியே அந்த தண்ணியில் சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா சூடாயிட்டே இருக்கணும். இது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துக்கிறேன். தண்ணி நல்லா சூடாக இருக்கக்கூடிய காரணத்தால் நம்ம ஸ்பூன் வச்சு இதே மாதிரி ஒரு முறை கலக்கி விட்டாவே போதும். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய சீனி நல்லா அழகாக கரைஞ்சிடும் ஜஸ்ட்டு ஒரே நிமிஷத்தில். அதே போல் நம்ம கட் பண்ணி போட்டிருக்கக்கூடிய அந்த எலுமிச்சப்பழமும் இதில் நல்லா ஊறி கிடச்சிடும். அதுக்காக தான் நம்ம இந்த சுடு தண்ணியில் இதை போட்டு எடுத்துக்கிறோம். தண்ணி கொதிக்கெல்லாம் வேண்டாம், ஓரளவுக்கு நல்லா சூடாகி இருந்தால் போதும். அதை அப்படியே நம்ம ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு கடாயோ ஒரு பாத்திரமோ எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே இதே போல் ஒரே ஒரு சிரட்டை எடுத்து வச்சுக்கிறேன். ஒரே ஒரு கற்பூரம் எடுத்துக்கிறேன். அதுக்கு மேலே இதே போல் நம்ம ஏற்றி வச்சா போதும். கொஞ்சம் நேரத்துலேயே இது இன்னும் நல்லா பற்றி எரிய ஆரம்பிச்சிடும். இப்போது இதுக்கு மேலே இன்னொரு சிரட்டையை எடுத்து வைக்கிறேன். இதே போல் உங்ககிட்ட 4-5 சிரட்டைகள் இருக்குது அப்படின்னா கூட தாராளமாக நீங்கள் இதே போல் செஞ்சு வைக்கலாங்க. நான் இன்றைக்கி 2 சிரட்டை தான் எடுத்து வச்சுருந்தேன். கொஞ்சம் நேரத்துலேயே இது நல்லா எரிய ஆரம்பிச்சிடுச்சு. இந்த மாதிரி எரியும் போது லைட்டாக திருப்பி விட்டுக்கோங்க. அது இன்னும் நல்லா சூப்பராக சீக்கிரமாக பற்றி எரிய ஆரம்பிச்சிடும். இதே போல் பற்றி எரியும் போது லைட்டாக இதே போல் தட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் இது ரொம்ப சாம்பல் ஆகாமல் இருக்கும். அந்த கறித்துண்டுகள் எல்லாம் நமக்கு அப்படியே கிடைக்கும். இப்போ இதே போல் நல்லா பற்றி எரிஞ்சு முடிஞ்சிடுச்சு. இப்போ பாருங்கள், இதே போல் நமக்கு ஃபுல்லாக எரிஞ்சு முடிஞ்சிருக்கணும். அந்த டைமில் லைட்டாக தண்ணி தெளித்து விட்டிங்கன்னா சீக்கிரமாக இது ஆறி போயிடும். நான் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுருந்தேன். ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே ஆறி போயிடுச்சு. அல்லது நீங்கள் ஃபேன் காற்று கீழே கூட வச்சு ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம கையிலேயே லைட்டாக பொடிச்சு விட்டுக்கணும். அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா பவுடர் ஆகி கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கும். கையிலேயே லைட்டாக நீங்கள் தட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கோங்க. நாம் இதில் தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். மிக்சி ஜாரில் பல்ஸில் போட்டு 2 முறை சுற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா நார்மல் மோடில் போட்டு 2 முறை சுற்றி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பவுடராகி கிடைக்குங்க.
இப்போது இதே போல் ஒரு வடிகட்டியோ அல்லது ஒரு ஜல்லடையோ எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே வச்சு லைட்டாக இந்த மாதிரி தட்டி விட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய பவுடர் மட்டும் நமக்கு தனியாக கிடைக்கும். அது இருக்கக்கூடிய அந்த தொக்கு தொக்காக இருக்கக்கூடியதெல்லாம் தனியாக வந்துடும். அதை மட்டும் தனியாக எடுத்து போட்டுக்கோங்க, அது நமக்கு தேவை கிடையாது. இந்த மாதிரி நல்லா பவுடராக இருக்கக்கூடியதை மட்டும் இதே போல் நம்ம எடுத்து வச்சா போதும். இது ஒரு சுத்தமான சார்கோல் பவுடர் அப்படின்னு கூட சொல்லலாம். வீட்டிலையே 10 பைசா செலவில்லாமல் நம்ம செஞ்சு வைக்கக்கூடிய இந்த சார்கோல் பவுடரை நம்ம கொஞ்சம் நிறையவே செஞ்சு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வருஷக்கணக்கானாலும் கூட கெட்டு போகவும் செய்யாத, நம்ம அடிக்கடி எடுத்து யூஸ் பண்ணிக்கவும் செய்யலாம். இப்போ நான் இதில் அரை ஸ்பூனுக்கு மட்டும்தான் எடுத்துக்கிறேன். மிச்சம் இருக்கக்கூடியது எல்லாம் நம்ம ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவும், அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பும், 1/4 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடாவும், 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம ஏற்கனவே காய்ச்சி வச்சுக்கக்கூடிய இந்த தண்ணி இருக்கு இல்லைங்களா, இது நல்லாவே ஆறி போயிடுச்சு. அந்த எலுமிச்சைப்பழமும் நல்லா ஊறி இருக்கும். அதுக்கப்புறமா அந்த தண்ணியிலேயே இந்த எலுமிச்சைப்பழ ஜூஸை அப்படியே பிழிஞ்சு ஊற்றிக்கலாம். எலுமிச்சைப்பழத்தில் இருக்கக்கூடிய தோல் நமக்கு தேவைப்படாது, அது மட்டும் தனியாக நம்ம எடுத்து போட்டுடலாம். மிச்சம் இருக்கக்கூடிய இந்த தண்ணி ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு தண்ணி அப்படின்னு சொல்லலாம். இதை நம்ம அப்படியே வச்சுக்கலாம். ஏற்கனவே நம்ம அந்த பவுலில் எல்லாமே போட்டிருந்தோம். இப்போ நம்ம வச்சுருக்கக்கூடிய தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதாவது நம்ம பிழிஞ்சு தயார் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த தண்ணி, இந்த தண்ணியிலேருந்து ஒரு 2லேருந்து 3 ஸ்பூனுக்கு எடுத்து ஊற்றிடலாம். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் வச்சு இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மிச்சம் இருக்கக்கூடிய தண்ணி, அதாவது நம்ம எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு தண்ணி தயார் பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அந்த மிச்சம் இருக்கக்கூடிய தண்ணியை நம்ம தூர ஊற்றவே கூடாது. அந்த தண்ணி தான் நல்லா சூப்பராக வேலை செய்யக்கூடிய ஒரு தண்ணின்னு சொல்லலாம். அந்த தண்ணியை நம்ம அப்படியே வச்சுக்கணும். அதை நம்ம எதுக்கு பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது நம்ம சுத்தமான முறையில் செஞ்சுருக்கக்கூடிய ஒரு சார்கோல் பேஸ்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம கடையிலையோ ஆன்லைன்லேயோ போய் வாங்கணும் அப்படின்னா charcoal paste, charcoal face pack இதெல்லாமே கிடைக்கும். இதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியும் கூட. இது நம்ம வீட்டிலையே கொஞ்சம் கூட செலவில்லாமல் செஞ்சு வைக்கக்கூடிய ஒரு சார்கோல் பேஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் கடையில் போய் சார்கோல் பவுடர் வாங்கணும் அப்படின்னா கூட விலை அதிகமாக தாங்க இருக்கும். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த பேஸ்ட்டை எந்த இடத்துல கருமை இருக்கோ, அதாவது இப்போ நம்ம இந்த கழுத்தில் நிறைய கருமை இருக்கிறது பார்த்துருந்தோம். நம்ம தோல் இருக்கக்கூடிய நிறத்தை விட எந்த இடத்துல கொஞ்சம் கலர் டார்க்காக தெரியுதோ அதை தான் நம்ம கருமை அப்படின்னு சொல்லுவோம். இது சின்ன குழந்தைங்கிறது பெரியவங்க வரைக்குமே இருக்கும். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கக்கூடிய இந்த பேஸ்ட்டை அப்படியே கழுத்தில் எடுத்து அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இது நம்ம எப்படி ஈஸியாக போக வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டு வச்சுக்கோங்க. அதே போல் கை முட்டியில் நிறைய பேருக்கு கருமை இருக்கும், கால் முட்டியில் நிறைய பேருக்கு கருமை இருக்கும். மற்ற இடத்துல இருக்கக்கூடிய அந்த நிறத்தை விடையும் நமக்கு கை பகுதி ரொம்ப கருப்பாக இருக்குது. தினமும் நீங்கள் ஒரே செருப்பை ரொம்ப நேரம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த இடம் மட்டும் அப்படியே தெரியும். கால்லையும் இதே போல் கருமை வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி கால் கருப்பாக இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக இதை பயன்படுத்தலாம். நல்லா சூப்பராக வேலை செய்யுங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுட்டு கை வச்சு இதே மாதிரி லைட்டாக மசாஜ் பண்ணி விட்டுக்கோங்க.
இதில் முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அது என்னென்னா, நம்ம இந்த பவுடரை ஜலிச்சு தாங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். நீங்கள் ஜலிக்காமல் அப்படியே யூஸ் பண்ணிங்கன்னா நம்ம இதை தேய்க்கும் போது இதே போல் ஒரு மாதிரி கரகரன்னு இருக்கும் உங்களுக்கு. ஆனால் ஜலிச்சுட்டு நம்ம பவுடராக்கி யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதே போல் வேலை செய்யக்கூடிய ஒரு சூப்பரான பொருள் இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். ரொம்ப சூப்பரான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பொருள் இந்த சார்கோல் பவுடர். இதே போல் கை ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுட்டு நீங்கள் உடனடியாக ஜஸ்ட்டு சும்மா மசாஜ் பண்ணி விட்டால் போதும். நம்ம இப்போ செஞ்சு வச்சுக்கக்கூடிய இந்த பேஸ்ட்டை நீங்கள் ரொம்ப நாளுக்கு ஸ்டோர் பண்ணி வச்சு கூட குளிக்கும்போது லைட்டாக மசாஜ் பண்ணி விட்டு பாருங்கள். கை கருப்பு, கால் கருப்பு, கழுத்தில் இருக்கக்கூடிய கருமை இதெல்லாம் திரும்ப ஒரு நாளும் வரவே வராது. முதல்ல நம்ம செஞ்சு வச்ச அந்த சீனி தண்ணியை நான் அப்படியே வச்சுருக்க சொன்னேன். அந்த சீனி தண்ணியை இந்த பவுலில் எடுத்து வச்சுக்கிறேன். கூடவே கொஞ்சமாக ஷாம்பு எடுத்துக்கிறேன். நான் இன்றைக்கி ஹிமாலயா ஷாம்பு தான் எடுத்துக்கிறேன். நீங்கள் தலைக்கு போடக்கூடிய எந்த ஷாம்பு வேணாலும் நீங்கள் இதை பயன்படுத்தலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டுட்டு கையிலேயே இதே போல் முதல்ல மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் ஷாம்பு நல்லா கரைஞ்சி வரும். இதை நம்ம நல்லா கரைச்செடுக்கும்போது இதில் நிறையவே நுர வர ஆரம்பிச்சிடுங்க. இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிருந்தேன். இதே போல் நம்ம ஒரு பாட்டில் எடுத்துக்கலாம். நம்ம இப்போ செஞ்சு வச்சுருக்கக்கூடிய இந்த தண்ணி ரொம்ப சூப்பரான ஒரு தண்ணிங்க. இந்த தண்ணியை நீங்கள் இதே போல் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு கூட அடிக்கடி எடுத்து பயன்படுத்த முடியும். இப்போ இந்த தண்ணியை இதே மாதிரி நல்லா ஷேக் பண்ணும்போது அழகாக நுர வர ஆரம்பிக்குது. இதில் நம்ம கொஞ்சமாக இதே போல் கையில் விட்டு தேய்ச்சாவே நல்லா சூப்பராக இந்த மாதிரி நுர வர ஆரம்பிக்குங்க. இப்போ நம்ம செஞ்சு வச்சுக்கக்கூடிய இந்த ஷாம்பு தண்ணியை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாங்க. உங்களுக்கு கையில் கருப்பு இருக்குது, கழுத்தில் நிறைய கருமை இருக்குது அப்படின்னா முதலே நம்ம இந்த சார்கோல் பவுடரை அந்த இடத்துல அப்ளை பண்ண சொல்லியிருந்தோம். அப்ளை பண்ணிவிட்டு ரொம்ப நேரம்லாம் அதை வைக்க வேண்டாம். ஒரு நிமிஷமோ 2 நிமிஷமோ அவ்வளோதான். அதுக்கப்புறம் கை வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. ஏன்னா ரொம்ப நாளாக உங்களுக்கு கருமை இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நல்லா ஸ்க்ரப் பண்ணி எடுக்கும்போது ஈஸியாக போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ரொம்ப ஈஸியாக கழுத்து கருமையை போக வைக்கணும் அப்படின்னா இது ஒரு எளிமையான வழி அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ இதே போல் ஃபுல்லாக நான் ஸ்க்ரப் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறமா உடனடியாகவே இந்த மாதிரி நம்ம கூலிங்கான தண்ணி எடுத்து ஊற்றினாவே போதும். சுடு தண்ணி எடுத்து ஊற்ற வேண்டாம். நல்லா கூலிங்காக இருக்கக்கூடிய தண்ணியோ அல்லது சாதாரண பச்சை தண்ணி ஊற்றியோ இதே போல் கழுவி விட்டால் போதுங்க. இப்போ நமக்கு ஒரு 90% கருமை அப்படியே போயிருக்குது. இன்னும் கொஞ்சம் கருமை இருக்குது. அதை நம்ம எப்படி போக வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம செஞ்சு வச்சுக்கக்கூடிய இந்த ஷாம்பு தண்ணி இருக்கு இல்லைங்களா, அந்த எலுமிச்சப்பழ தண்ணி, அந்த தண்ணியில் இதே மாதிரி கொஞ்சமாக கையில் எடுத்து நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கழுத்தில் இதே மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இதை நம்ம தேய்க்கும் போதும் ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு லைட்டாக தேய்ச்சி விட்டால் போதும். நம்ம உடம்புக்கு போடக்கூடிய ஸ்க்ரப்பரை பயன்படுத்திக்கோங்க. அவ்வளவுதாங்க, நம்ம வேலையும் முடிஞ்சிடுச்சு. அதே சமயத்தில் கழுத்தை பாருங்கள், எவ்வளோ அருமையான ஒரு ரிசல்ட்டு கிடச்சிருக்கு அப்படின்னு. இந்த பேஸ்ட்டை நீங்கள் ரொம்ப நாளுக்கு ஸ்டோர் பண்ணி வச்சு கூட அடிக்கடி குளிக்கும்போது எடுத்து பயன்படுத்தினாலும் நல்லா சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.